தமிழக அரசுக்கு இன்று மூன்று சவுக்கடிகள் கிடைத்திருக்கின்றன. ஒன்று, சென்னை உயர்நீதிமன்றத்தில் tasmac நிறுவனம் மற்றும் தமிழக அரசு தொடர்ந்த ஒரு வழக்கில் அவர்கள் அளித்திருந்த மனுவில் அமலாக்கத்துறை tasmac நிறுவனத்தின் மீது செய்ய செய்த சோதனை தவறானது, சட்டவிரோதமானது என்று கொடுத்த அந்த செய்திருந்த மனுவின் மீது இன்று தீர்ப்பளித்திருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம். அமலாக்கத்துறையினுடைய சோதனையில் எந்த சட்டவிரோதமும் இல்லை. அமலாக்கத்துறை சோதனைக்கு உறுதியாக தமிழக அரசும் tasmac நிறுவனமும் ஒத்துழைக்க வேண்டும். பெண்களை அவர்கள் ஹேரஸ் செய்தார்கள், அதாவது அதிக நேரம் வைத்திருந்தார்கள், அதனால இது தவறானது என்றெல்லாம் சொல்லியும் கூட அதெல்லாம் அந்த காலத்து விஷயம்லாம் பேசாதீங்க அப்படின்னு தெளிவா சொல்லி முழுமையான விசாரணைக்கு ஒத்துழைக்க வேண்டும். இதிலே ஊழல் நடைபெற்றிருக்கிறது ஏன் என்று நீங்கள் ஒப்புக்கொள்ளு ஒப்புக்கொள்ளுங்கள், இல்லை என்றால் ஒத்துழையுங்கள் அப்படின்னு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. முதல் அடி, முதல் சம்மட்டி அடி இன்று காலையில. இரண்டாவது, ponmudy, அமைச்சர் ponmudy அவர்கள் மீது காவல்துறை வழக்கு பதியாதது ஏன்? அமைச்சர் ponmudy இந்து சமயங்களை கேவலப்படுத்தி இழிவுபடுத்தி பேசியிருக்கிறார், இந்துக்களுடைய மனம் புண்படி முன் மனம் புண்படும்படி பேசியிருக்கிறார் என்று சொல்லி அவர் இந்து சமயங்களுடைய மிக முக்கிய அடையாளங்களான திருநீரையும் நாமத்தையும் வைணவர்கள் அணியும் நாமத்தையும் விலைமாதர்களோடு ஒப்பிட்டு பேசியிருப்பது என்பது கடும் கண்டனத்துக்குரியது என்று சொல்லி இதில் முகாந்திரம் இல்லை என்று காவல்துறை சொல்வது உண்மையிலேயே அதிர்ச்சி அளிக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். அமைச்சர் என்பதற்காக காவல்துறை புகார் பதிவு செய்யவில்லை என்று சொல்லியிருப்பது வெட்கக்கேடான விஷயம். இதைவிட இந்த அரசாங்கத்திற்கு ஏதாவது வெட்கம், மானம், சூடு, சுரணை இருக்குமா என்று தெரியவில்லை. உடனடியாக அமைச்சர் ponmudy அவர்கள் பதவி விலக வேண்டும், அல்லது முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் அமைச்சர் பொன்முடியை அந்த அமைச்சர் நீக்க வேண்டும். இது உண்மையிலேயே திராவிட மாடல் என்பது இதுதானா? வெட்கக்கேடான இதுதான் திராவிட மாடலா? மூன்றாவதாக, இன்றைய தினம் உச்ச நீதிமன்றம் நாங்கள் உரிமையின் அடிப்படையில் தான் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் அளித்தோம் என்று சொல்லிவிட்டு senthil balaji வரும் திங்கட்கிழமைக்குள்ள அமைச்சர் பதவி வேண்டுமா அல்லது ஜாமீன் வேண்டுமா, விடுதலையாகி வெளியே இருக்க வேண்டுமா என்று கேட்டிருக்கிறது. திங்கட்கிழமைக்குள் முடிவு செய்ய வேண்டும் சொல்லியிருக்கிறது. சிறிதளவேனும் நீதிமன்றங்களின் மீது நம்பிக்கை இருக்குமானால் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பொன்முடியை பதவியை விட்டு தூக்க வேண்டும், செந்தில் பாலாஜியை அமைச்சரவை விட்டு நீக்க வேண்டும். tasmac கில் நடந்திருக்கக்கூடிய அத்துணை குளறுபடிகளும் முறைகேடுகளுக்கும் ஊழல்களுக்கும் காரணம் யார் என்பதை வெளிப்படையாக முதலமைச்சர் சொல்ல வேண்டும். இல்லை என்று சொன்னால் இந்த அரசாங்கத்திற்கு, திராவிட மாடலுக்கு வெட்கம் இல்லை, மானம் இல்லை, சூடு இல்லை, சுரணை இல்லை என்றுதான் பொருள். இன்னும் ஒரு வருடத்துல வரக்கூடிய தேர்தல்களுக்கான அச்சாரம் தான் இது. உங்களுடைய அரசு வீழும்.